ஹாய், என் பேரு Dora. என் பேரு புஜ்ஜி. நானும் புஜ்ஜியும் சேர்ந்து இன்னைக்கு சூப்பரான ஹாட் வேன் பலூன் தான் எப்படி செய்யறதுன்னு சொல்லி தர போறோம். வாவ், ஹாட் வேன் பலூனா? அதை ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாலே அழகா வந்துருமே. சூப்பரா இருக்கும் Dora, jolly. Heart wand balloon செய்யறதுக்கு முன்னாடி 8 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பலூனை கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அவங்க தெரியாம கடிச்சிட்டாங்கன்னா அதுல உள்ள சின்ன பீஸ் வாய்க்குள்ள போய் பெரிய பிரச்சனை ஆயிடும். ஹாட் வேன் பலூன் செய்யறதுக்கு நம்ம ரெட் கலர் பலூன் எடுத்து பம்ப் பண்ணிக்கணும். அதோட எண்ட்ல ஒரு 4 விரல் சைஸ் கேப் இருக்கிற மாதிரி இதை முடிச்சு போட்டுக்கணும். அடுத்து ஒயிட் கலர் பலூன் எடுத்து அதையும் பம்ப் பண்ணிக்கணும். அதோட எண்ட்லையும் 4 விரல் சைஸ் கேப் இருக்கிற மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். இப்போ இந்த ரெண்டு பலூனையும் சேர்த்து வச்சு லைட்டா ப்ரெஸ் பண்ணி ட்விஸ்ட் பண்ணா நமக்கு 2 பபிள் கிடைக்கும். இதை அரேஞ்ச் பண்ண பலூன் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ ரெட் கலர் பலூன் எடுத்து ஒயிட் கலர் பலூன் மேலே வைக்கணும். இந்த ஒயிட் கலர் பலூன் இருக்கு இல்லையா, அதை பின்புறமாக ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே வரப்போகிறோம். ரெட் கலர் பலூன் இருக்கு இல்லையா, அதை முன்புறமாக ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே வரப்போகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க, ரெட் கலர் பலூனை முன்புறமாக ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். ஒயிட் கலர் பலூனை தான் பின்புறமாக ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ ஒரு குறிப்பிட்ட இடம் வந்ததுக்கு அப்புறமா அந்த பலூனை ப்ரெஸ் பண்ணி ட்விஸ்ட் பண்ணால் நமக்கு பலூன் இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த ஒயிட் கலர் பார்ட் இருக்கு இல்லையா, அதை பபிள் மாதிரி வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்து இந்த ரெட் கலர் பார்ட்டையுமே பபிள் மாதிரி வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கணும். இந்த ஒயிட் கலர் பலூனையுமே பபிள் மாதிரி வச்சு நல்லா உள்ள கூடி சுற்றி விட்டுறணும். இப்போ நமக்கு ரெட் கலர் பார்ட் தேவையில்லை, அதனால அதை சிசரை வச்சு லைட்டாக கட் பண்ணி அதோடைய ஏரை ரிலீஸ் பண்ணி அந்த பலூனை உள்ள கூடி சுற்றி விட்டுறணும். இப்போ நமக்கு பலூன் எப்படி கிடைக்கும்? இப்போ வேன் பார்ட் கிடைச்சாச்சு. அடுத்து இந்த வேன்ல ஹாட் வைக்கிறதுக்கு நம்ம ஹாட் பலூனை ஊதிக்கலாம். இப்போ இந்த ஹாட் பலூனை இந்த வேன்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கியூட்டான ஹாட் வித் வேன் பலூன் கிடைச்சாச்சு. ஹே, நாம சூப்பரான ஹாட் வேன் பலூன் செஞ்சிட்டோம் Dora. ஆமா புஜ்ஜி, நம்ம சூப்பரா செஞ்சிட்டோம். எங்களுக்கு இந்த ஹாட் வேன் பலூன் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த ஹாட் வேன் பலூன் பிடிச்சிருக்கா? அப்படின்னு நம்ம சேனல் Doras பலூனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.